காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கில்லோஸ்கர் பவர் டில்லர் ஒரு பனைக்கு வந்திருக்கேங்க இந்த பவர் டில்லருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கிர்லோஸ்கரில் மேகா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹெச்பி பதினஞ்சு ஹெச்பிங்க பவர் டில்லர் மட்டும்தாங்க வந்து கொடுத்துட்றாங்க மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் மேட்டூரில் இருக்குங்க வண்டியுடைய விலை எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு ஏன் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கிர்லோஸ்கரில் மேஹா டி ஃபிஃப்டீன் மாடல் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணம் செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே